அஷ்ஷேக் உபைதுல்லாஹ் அவர்களை அழைக்கிறேன்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அல்லாஹுடைய கிருபையால எங்களுடைய தமிழ் அழைப்பு மன்றத்தினால ஒவ்வொரு மாதமும் அதில் பயன்பெறக்கூடியவர்களுக்கு அவர்கள் சிறிய சிறிய விடயங்களை மனனமிட வேண்டும், குரானிலிருந்து சிலதையும் பாடமாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மனநமிடுவதற்கு கொடுக்கப்படுகின்ற பகுதிகள் இவ்வருடமும் அல்லாஹுடைய கிருபையால தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இவ்வருடம் அஹ்லாக் குணங்கள், நற்குணங்கள், மக்களிடம் இருக்க வேண்டிய நற்குணங்கள், எவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டுமோ அவைகளை பற்றியுள்ள ஹதீஸ்கள், துஆக்கள் போன்றவைகள் கொடுப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் சென்ற மாதத்துடைய பகுதியும் இம்மாதத்துடைய பகுதியும் இன்று உங்களுக்காக முன்வைக்கிறேன். முதலாவதாக இவ்வருடம் மனன போட்டியில் கலந்து கொள்பவர்களுக்குரிய சூரா மனனமாக சூரத்துல் கஹ்ஃப். எல்லாரும் கட்டாயம் ஓத வேண்டிய சூரா, ஜும்மாவுடைய நாளையில் கட்டாயம் ஓத வேண்டிய சூரா சூரத்துல் கஹ்ஃப். ஒரு ஜும்மாவுடைய நாளில் ஓதினால் அடுத்த ஜும்மா வரைக்கும் அவருக்கு அது ஒளியாக இருக்கும் என்ற ஹதீஸின் அடிப்படையில் அதையும் நாம் மனநமிட்டு அன்றாடம் ஓதி வர வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வருடம் சூரத்துல் கஹ்ஃபுடைய முதலாவது ஆயத்திலிருந்து 36வது ஆயத் வரைக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அது ஒவ்வொரு மாதத்திற்குரிய பகுதியாக பிரிக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைக்கப்படும். இரண்டாவதாக ஹதீஸ் மனனத்தில் முதலாவது ஹதீஸாக قال رسول الله صلى الله عليه وسلم الحياء شعبة من الإيمان، الحياء شعبة من الإيمان، رواه البخاري ومسلم عن أبي هريرة رضي الله عنه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வெட்கம் ஈமானின் ஒரு கிளையாகும். நூல் புகாரி முஸ்லிம், அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கத்துடைய சிறப்பு, ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான குணங்களில் ஒன்று வெட்கம், அது ஈமானுடைய ஒரு பகுதி என்று குறிப்பிட்டுள்ளார்கள். ஈமானுடைய பல கிளைகளில் வெட்கமும் ஒரு கிளையாக இருக்கின்றது.
வெட்கம் என்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்தும் வெட்கப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் இருந்தும் வெட்கம் வர வேண்டும். வேறொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறினார்கள், இஸ்தஹ்யூ மினல்லாஹி ஹக்கல் ஹயா, உண்மையான முறையில் நீங்கள் அல்லாஹ்வை வெட்கப்படுங்கள், அல்லாஹ்விடம் வெட்கப்படுங்கள் என்று நபி அவர்கள் கூறின நேரம் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், குல்னா யா ரசூலல்லாஹ், நாங்கள் சொன்னோம் அல்லாஹுடைய தூதரே, இன்னா லனஸ்தஹ்யி வல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும், நாங்கள் அல்லாஹ்விடம் நாங்கள் வெட்கமுடையவர்களாக இருக்கிறோம் என்று கூறின நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸ தாலிக், அதை நான் இங்கு நாடவில்லை. அதாவது நீங்கள் நினைக்கின்ற மனிதனுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய வெட்கத்தை நான் இங்கு நாடவில்லை. வலாக்கின்னல் இஸ்திஹ்யா மினல்லாஹி ஹக்கல் ஹயா, அல்லாஹ்விடம் உண்மையாக வெட்கப்படுவதென்றால் அன் தஹ்ஃபத ரஅஸ வமா வஆ, தலையை பாதுகாத்தல், வமா வஆ அதை சூழால் இருப்பவைகளை பாதுகாத்தல், அதாவது நல்ல விடயங்களை சிந்தித்து செயல்படுதல் அதனுடைய கருத்து. கெட்ட விடயங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுதல். வதஹ்ஃபதல் பத்ன வமா ஹவா, வயிறையும் அதற்கு சூழால் உள்ளவைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுதல். தலையை பாதுகாத்துக் கொள்ளுதல் என்றால் அதனுடைய உறுப்புகள் கண், காது, வாய் போன்றவைகள், இவைகளை அல்லாஹுக்கு விருப்பமான முறையில் பயன்படுத்துதல். பாவங்களில் இருந்து தவிர்ந்து கொண்டு, கண்ணால் நடக்கக்கூடிய பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொண்டு, அதே மாதிரி காதால நல்ல விடயங்களை கேட்க வேண்டும். எங்களுடைய சாப்பாடு குடிபானங்கள் நல்லதாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு உண்மையாக வைக்கப்படுவதென்றால் அதுதான். அதே மாதிரி வதஹ்ஃபதல் பத்ன வமா ஹவா, வயிறையும் அதற்கு சூழால் உள்ளவைகளையும், மர்மஸ்தானம், வயிறு, ஏனைய உடல் உறுப்புகள் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்வதை விட்டும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ்விடம் இருக்க வேண்டிய உண்மையான வெட்கம் என்று கூறினார்கள். அதே போல வல் தஸ்குரில் மௌத வல் பிலா, மரணத்துடைய வாழ்க்கை, மரணம் ஒன்று இருக்கின்றது, அதுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை இருக்கின்றது, அதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒமன் அராதல் ஆஹிரத தரக ஜீனத துன்யா, யார் உண்மையாக ஆஹிராவை விரும்புகிறார்களோ அவர் துனியாவுடைய ஆசாபாசங்களிலிருந்து, துனியாவுடைய அழகு சாதனைகளிலிருந்து அவைகளை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் மீளுவார். ஃபமன் ஃபஅல தாலிக, யார் இவைகளை செய்கிறாரோ, ஃபகத் இஸ்தஹ்யா மின் அல்லாஹி ஹக்கல் ஹயா, அவர்தான் உண்மையாக அல்லாஹ்விடம் வெட்கம் கொண்டவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்ப அல்லாஹ்விடமிருந்து வெட்கம் என்பது அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து கொண்டு அல்லாஹ் ஏவினவைகளை நாங்கள் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும்.
அதே போல அடுத்த பகுதி, மனிதர்களுடன் வெட்கமாக நடந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை இருக்கும் பொழுது நாங்கள் சில விடயங்களை பேச மாட்டோம், செய்ய மாட்டோம் வெட்கத்தின் காரணமாக. இப்ப இதே போல அல்லாஹ்விடமும் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எந்த நோக்கத்துக்காகவே படைத்திருக்கின்றானோ எங்களுக்கு தக்குவாவுடன் இருக்குமாறு சொல்லி இருக்கிறான். தக்குவா என்று சொன்னால் நல்ல விடயங்களை எடுத்து நடந்து தீயவைகள் அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து தவிர்ந்து கொள்ளுதல். அவை எங்களுடைய வாழ்க்கையில் வந்தால்தான் அது அல்லாஹ்வுடைய உண்மையான வெட்கமாக இருக்கின்றது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லே வருகின்றது, ஒரு குமரிப்பெண் வீட்டிலே அறையிலே அடைந்து கிடக்கின்ற ஒரு குமரி பெண்ணை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வெட்கமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்களிலே முக்கியமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக வெட்கமுடையவர்களாக, அவருடைய வெட்கத்தை பார்த்து மலக்குமார்களும் வெட்கமடையக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஏன்? இந்த வெட்கம் ஈமானுடைய பகுதிகளில் ஒன்று. ஈமான் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். முதலாவது முஹர்ரம் மாதம், சென்ற மாதத்துக்குரிய ஹதீஸில் அல் ஹயாவு ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானிலிருந்தும் ஒரு பகுதியாகும் என்று நபி அவர்கள் கூறின ஹதீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. துஆ மனனத்தில் அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூபி ஸர்ரிஃப் குலூபனா அலா தாஅதிக் என்ற துஆ. அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப் ஸர்ரிஃப் குலூபனா அலா தாஅதிக், இறைவா உள்ளங்களை திருப்புகின்றவனே, முஸர்ரிஃபல் குலூப் உள்ளங்களை திருப்புகின்றவனே, எங்கள் உள்ளங்களை உனக்கு வழிபடுவதன் பக்கம் திருப்புவாயாக. மனிதனுடைய உள்ளங்கள் யாவும் அல்லாஹுடைய பைன உஸ்புஇர் ரஹ்மான், ரஹ்மானுடைய விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. அல்லாஹ் விரும்பின மாதிரி அதை திருப்புவான், பிரட்டுவான் என்று ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நாங்கள் அல்லாஹ்விடம் எங்களை நல்ல விடயங்களின் பக்கம் திருப்புவாயாக என்று நாங்கள் அடிக்கடி துஆ கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துஆவை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இரண்டாவது மாதத்திற்குரிய மனன பிரிவில் இரண்டாவது ஹதீஸாக قال رسول الله صلى الله عليه وسلم تبسمك في وجه أخيك لك صدقة رواه الترمذي عن أبي ذر رضي الله عنه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன் சகோதரனை பார்த்து புன்முறுவலுடன் சிரிப்பதும் உனக்கு தர்மமாகும். ஒரு மனிதனுடன் புன்முறுவலுடன் நடந்து கொள்வது, அவனை கண்டவுடன் புன்முறுவலுடன் சிரிப்பது, நல்ல முறையில் வரவேற்பது, அது அவனுக்குரிய தர்மமாக சதகாவாக எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி, அறிவிப்பவர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. வேறொரு ஹதீஸிலே இதே கருத்தை நபி அவர்கள் கூறும் பொழுது, அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தல்க், நல்ல முகத்துடன் இன்முகத்துடன் உன்னுடைய சகோதரனை சந்திப்பது அதுவும் தர்மமாகும். அவனுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை உண்டாக்குவது, அவனை கண்டவுடன் நல்ல முறையில் சிரிப்பது, இவைகள் அனைத்தும் தர்மத்தில் சதகாவுடைய நன்மையை ஈட்டித் தரக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவது பகுதிக்குரிய இரண்டாவது மாதத்திற்குரிய துஆவாக யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக், யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை பிரட்டுகின்ற இறைவனே என் உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தின் மீது உறுதிப்படுத்துவாயாக. முதலாவது துஆவை போன்றே கருத்து. முதலாவது துஆவில் முசர்ரிஃபல் குலூப், உள்ளங்களை பிரட்டுகின்ற இறைவனே உன்னை வணங்குவதன் மீது எங்களுடைய உள்ளத்தை பிரட்டுவாயாக என்று நபி அவர்கள் கூறுவார்கள். இரண்டாவதாக இந்த துஆ, உள்ளங்களை பிரட்டுகின்ற இறைவனே உன்னுடைய மார்க்கத்தின் மீது எங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. பாவங்களின் மூலமாக, ஈமானுடைய பலகீனத்தின் மூலமாக உன்னுடைய அல்லாஹுடைய மார்க்கத்திலிருந்து விலகாமல் இறுதி வரைக்கும் உறுதியாக, இஸ்திகாமத் என்று சொல்லப்படக்கூடிய உறுதியாக நிலையாக அவனுடைய மார்க்கத்தில் இருப்பதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடம் கேட்பது. இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவையும் அதிகமாக அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் முஃமின்களை பற்றி அல் குர்ஆனில் கூறும் பொழுது அவர்கள் கூறுவார்கள், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைதனா, ரப்பே எங்களை நீ நேர்வழிப்படுத்தியதன் பின்னால் எங்களுடைய உள்ளத்தை வழிகெடுக்க செய்து விடாதே. லா துஸிக் குலூபனா, எங்களுடைய உள்ளத்தை வழிகெடுக்க செய்து விடாதே என்று அவர்கள் துஆ கேட்பார்கள். அந்த துஆவையும் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் எந்த அளவு தான் அமல் செய்தாலும், எவ்வளவு நல்லவர்களாக வாழக்கூடிய நேரத்தில் இருந்தாலும் இறுதி முடிவு எப்படியாகும் என்று சொல்லி அல்லாஹுக்குத்தான் அது தெரியும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துஆக்களை மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், ஈமானுடனே இருக்க வேண்டும் என்ற துஆக்களை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட துஆக்கள் கருத்துடன் ஹதீஸ்கள், நல்ல குணங்களை பற்றியுள்ள ஹதீஸ்களும் இன்ஷா அல்லாஹ் தொடராக ஒவ்வொரு மாதமும் மனநமிடுவதற்காக வேண்டி மனன குறிப்பேடில் கொடுக்கப்படும். யாருக்கெல்லாம் மனநமிட முடியுமோ இருப்பவர்கள், இந்த அழைப்பு மன்றத்தில் பிரயோசனம் பெறக்கூடியவர்கள் அனைவரும் இதை மனநமிட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த விடயங்களை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது கொடுக்கப்படுகின்றது. அதில் முக்கியமாக சிறுவர்களுக்கு நாங்கள் மனனம் செய்ய ஆர்வம் ஊட்ட வேண்டும். பெரியவர்களாகிய நாங்களும் எங்களுக்கு மனநமில்லை, நாங்கள் மனனமிடாவிட்டால் நாங்களும் அதை மனனமிட்டு பிரயோசனம் அடைந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ஹதீஸ் மனனத்தின் போது அதனுடைய இலக்கம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அது மேலதிகமான விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த ஹதீஸை எங்கே எந்த கிதாபில் வருகின்றது, யார் அறிவித்திருக்கிறார்கள் என்று விளங்கி அதனுடைய விளக்கங்கள், மேலதிகமான விளக்கங்கள் தேவைப்படுவார்கள் தேடி அதை படித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஹதீஸிலும் துஆவிலும் அது எங்க வருகின்றது, அதனுடைய இலக்கம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஹதீஸில் அறிவிப்பவர் அறிவிக்கக்கூடிய கிதாப் போன்றவைகளை மனனமிட வேண்டும். துஆவில் அது அவசியமில்லை, அதனுடைய இலக்கம் மனனமிட வேண்டிய அவசியமில்லை. அது மேலதிகமான தெளிவுகளுக்குத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே லகுவான முறையில் மனனமிட்டு அதில் கூறப்படக்கூடிய விடயங்களை நாமும் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.